சிம்பிள். உண்மையான ஆத்து மணல் இப்போ கிடைக்கிறதே ரொம்ப ரொம்ப கஷ்டம். நிறைய இடங்கள்ல அரசாங்கமே ஆத்துல மணல் அள்ள தடை விதிச்சிருக்காங்க. MSand பத்தி ஒரு பெரிய தப்பான அபிப்பிராயம் இருக்கு. அது என்னன்னா, இது வெறும் பாறைத்தூள், இத வச்சு வீடு கட்டினா வீணா போயிடும் அப்படின்னு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? இது நொறுக்கப்பட்ட கிரானைட். இதோட ஷார்ப்பான முனைகள் ஒன்னோட ஒன்னு சேர்ந்து சிமெண்டோட செம்மையா லாக் ஆகிக்கும். இதனால Concrete டுக்கு கிடைக்கிற ஸ்ட்ரென்த் வேற லெவல்ல இருக்கும். இதுக்காக நீங்க எந்த லேபுக்கும் போக தேவையில்ல, பெரிய மெஷின் எதுவும் வேணாம். உங்ககிட்ட ஒரு கண்ணாடி டம்ளரும் கொஞ்சம் தண்ணியும் இருந்தா போதும். யார் வேணும்னாலும் இத நிக்கிற இடத்துலயே செஞ்சு பாத்துடலாம்.
Hello everyone, welcome to ConnectNbuild. Sit back, relax, and enjoy the video. Let's get started.
நீங்க ஆசை ஆசையா ஒரு வீடு கட்டுறீங்க. சிமெண்ட், கம்பி, செங்கல்னு பார்த்து பார்த்து வாங்குறீங்க. ஆனா இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பிடிக்கிற மணல்ல ஒரு பெரிய மோசடி நடந்தா உங்க வீட்டோட அஸ்திவாரத்தையே அதை ஆட்டி பாத்துரும்னா? ஆமாங்க, அப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. வாங்க, அத பத்தி தான் இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம்.
சரி, முதல்லயே ஒரு முக்கியமான கேள்வி. நீங்க காசு கொடுத்து வாங்குறது உண்மையிலேயே ஆத்து மணலா, இல்லனா வெறும் சேரா? யோசிச்சு பாருங்க, உங்க வீட்டோட எதிர்காலமே இந்த ஒரு கேள்வியில தாங்க அடங்கியிருக்கு.
சரி, முதல்ல நாம பார்க்க போறது இந்த பெரும் மணல் மோசடி பத்தி தான். ஆத்து மணல்னு சொல்லி நம்மள எப்படி ஏமாத்துறாங்கன்னு பார்க்கலாம். அப்போ இந்த பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பிக்குது? சிம்பிள். உண்மையான ஆத்து மணல் இப்போ கிடைக்கிறதே ரொம்ப ரொம்ப கஷ்டம். நிறைய இடங்கள்ல அரசாங்கமே ஆத்துல மணல் அள்ள தடை விதிச்சிருக்காங்க. இந்த தட்டுப்பாட்டை பயன்படுத்திக்கிட்டு தான் சிலர் தரம் குறைஞ்ச போலி மணலை சந்தையில இறக்கி விடுறாங்க.
சரி, இந்த மோசடியோட வில்லன் யாருன்னு பாப்போமா? அதான் இந்த ஃபில்டர் மணல். இது என்னன்னா, ஆத்து மணல் மாதிரியே இருக்கணுங்கிறதுக்காக வெறும் மண்ணையும் களிமண்ணையும் தண்ணியில கழுவி விக்கிறது. இன்னும் மோசம் என்னன்னா, சில சமயம் வீட்டுக்கு சுத்தமா ஆகாத உப்புத்தன்மை கொண்ட கடல் மணலை ஏதோ கெமிக்கல் எல்லாம் கலந்து ஆத்து மணல்னு சொல்லிடுவாங்க. இதுதான் அந்த மோசடியோட மைய புள்ளியே.
ஐயையோ, இந்த மாதிரி போலி மணலை யூஸ் பண்ணா என்னாகும் தெரியுமா? வீடு கட்டி கொஞ்ச வருஷத்துலயே சுவத்துல ஈரம் கசிய ஆரம்பிக்கும். நீங்க எவ்ளோ காஸ்ட்லியா பெயிண்ட் அடிச்சாலும் சரி, அப்படியே பொல பொலன்னு உதிர்ந்து கொட்டிடும். எல்லாத்துக்கும் மேல வீட்டோட ஸ்ட்ரென்த்தே போயிடும். ஏன்னா இந்த மணல்ல இருக்கிற தேவையில்லாத மண் சிமெண்டோட பிடிப்ப முழுசா கெடுத்துடும்.
இந்த ஒரு வரி போதும் மொத்த நிலைமையும் புரியறதுக்கு. நீங்க தங்க மாதிரி விலை கொடுத்து வாங்குறது நிஜத்துல உங்க வீட்டையே பாழாக்க போற ஒரு மூட்டை சேரா இருக்கலாம். யோசிச்சு பாருங்க, இது உங்க பணத்தை மட்டும் வீணாக்கல, உங்க கனவு வீட்டையே காலி பண்ணிடும்.
சரி சரி, இவ்ளோ நேரம் பிரச்சனைய பத்தி பேசிட்டோம். அப்போ இதுக்கு தீர்வே இல்லையா? கண்டிப்பா இருக்கு. சந்தையிலே ஒரு சூப்பரான நம்பகமான மாற்று இருக்கு. வாங்க, நம்ம கதைக்கு ஒரு ஹீரோ வராரு, அவரை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
அந்த ஹீரோவோட பேர் தான் MSand, அதாவது ManufacturedSand. இது ஏதோ சாதாரண மண் கிடையாதுங்க. நல்ல முரட்டுத்தனமான வலிமையான கிரானைட் பாறைகளை மிஷின்ல போட்டு உடைச்சு பக்கா சைஸ்ல கியூப் வடிவத்துல உருவாக்குறாங்க. சோ இதோட பிறப்பே வலிமையில இருந்து தான் ஆரம்பிக்குது. இப்ப பாருங்க, MSand பத்தி ஒரு பெரிய தப்பான அபிப்பிராயம் இருக்கு. அது என்னன்னா, இது வெறும் பாறைத்தூள், இத வச்சு வீடு கட்டினா வீணா போயிடும் அப்படின்னு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? இது நொறுக்கப்பட்ட கிரானைட். இதோட ஷார்ப்பான முனைகள் ஒன்னோட ஒன்னு சேர்ந்து சிமெண்டோட செம்மையா லாக் ஆகிக்கும். இதனால Concrete டுக்கு கிடைக்கிற ஸ்ட்ரென்த் வேற லெவல்ல இருக்கும். இதோட வலிமைக்கு பின்னாடி இருக்கிற சீக்ரெட் என்ன தெரியுமா? இப்போ ஆத்து மணல் துகள்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உருண்டையா வழுவழுன்னு இருக்கும். அது சிமெண்டோட சரியா ஒட்டாது. ஆனா MSand அப்படி இல்ல. அதோட துகள்கள் ஒரு ஜிக்ஸா பசில் மாதிரி ஒன்னோட ஒன்னு கரெக்டா போய் லாக் ஆகிக்கும். இந்த இன்டர்லாக்கிங் தான் பில்லர், பீம், ரூஃப்னு எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் ஸ்ட்ரென்த்தை கொடுக்குது. அடுத்து ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். MSand நல்லதுன்னு தெரிஞ்சிடுச்சு, அதனால எல்லா வேலைக்கும் அதையே யூஸ் பண்ணிடலாமா? அங்கதாங்க நிறைய பேரு ஒரு பெரிய தப்ப பண்றாங்க. அந்த தப்பு என்னன்னா, Concrete போடுறதுக்கு யூஸ் பண்ற MSand கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கும். அப்பதான் அது நல்ல ஸ்ட்ரென்த் கொடுக்கும். ஆனா அதே மணலை எடுத்து செவுத்து பூச்சிக்கு யூஸ் பண்ணா என்னாகும்? பூச்சு ரொம்ப சொர சொரன்னு ஒரு மாதிரி நல்லாவே இருக்காது. ஃபினிஷிங் சுத்தமா வராது. இதனால மேஸ்திரிங்க அத சரி செய்யறதுக்கு தேவையில்லாம நிறைய சிமெண்ட் யூஸ் பண்ணுவாங்க. கடைசியில செலவு தான் அதிகமாகும். அப்போ தீர்வு என்ன? ரொம்ப சிம்பிள். ரெண்டு வகை மணல் இருக்கு, அதை சரியா பயன்படுத்தணும். ஒன்னு MSand. இது பில்லர், பீம், ரூஃப் மாதிரி ஸ்ட்ரெங்த் தேவைப்படுற Concrete வேலைகளுக்கு. இன்னொன்னு PSand, அதாவது PlasteringSand. இது செவத்து பூச்சி வேலைகளுக்கு. இது ரொம்ப ஃபைனா ரெண்டு தடவை வாஷ் பண்ணதா இருக்கும். இதை யூஸ் பண்ணீங்கன்னா ஆத்து மணல்ல கிடைக்கிற மாதிரி செம ஸ்மூத் ஃபினிஷிங் கிடைக்கும். ஓகே, இப்ப எந்த வேலைக்கு எந்த மணல்னு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும். ஆனா உங்க சைட்டுக்கு வர மணல் நல்ல மணல் தானான்னு நீங்க எப்படி செக் பண்ணுவீங்க? அதுக்கு நீங்களே பண்ணக்கூடிய ஒரு சூப்பர் சிம்பிள் டெஸ்ட் இருக்கு. இதுக்காக நீங்க எந்த லேபுக்கும் போக தேவையில்ல. பெரிய மெஷின் எதுவும் வேணாம். உங்ககிட்ட ஒரு கண்ணாடி டம்ளரும் கொஞ்சம் தண்ணியும் இருந்தா போதும். யார் வேணும்னாலும் இத நிக்கிற இடத்துலயே செஞ்சு பாத்துடலாம். எப்படி செய்யணும்னு சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஒரு கண்ணாடி டம்ளர்ல முக்கால்வாசி தண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் டெஸ்ட் பண்ண வேண்டிய மணல்ல இருந்து ஒரு கைப்பிடி எடுத்து அதுல போடுங்க. நல்லா கலக்குங்க. கலக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் அதை அப்படியே விட்டுடுங்க. டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு எடுத்து பாருங்க. தண்ணி அப்படியே தெளிவா இருந்து மணல் மட்டும் கீழே படிஞ்சிருந்தா சூப்பர், அது நல்ல மணல். ஒருவேளை தண்ணி ஒரே சேரா கலங்கி மணலுக்கு மேல ஒரு லேயர் மாதிரி அழுக்கு படிஞ்சிருந்தா உஷார், அதுல களிமண் கலந்திருக்குன்னு அர்த்தம். அது ரொம்ப மோசமான மணல். இப்ப ரொம்ப முக்கியமான ஒரு கணக்கு. கீழே படிஞ்சிருக்கிற மணலுக்கு மேல அந்த அழுக்கு லேயர் இருக்கு இல்லையா, அது மொத்த உயரத்துல 8% மேல இருந்துச்சுன்னா ஒரு செகண்ட் கூட யோசிக்காதீங்க, அந்த லோடு மணலை அப்படியே ரிஜெக்ட் பண்ணிடுங்க.
நம்ம வீட்டு விஷயத்துல எந்த காம்ப்ரமைஸும் பண்ணக்கூடாது.
சரி, நாம இப்போ கிட்டத்தட்ட கடைசிக்கு வந்துட்டோம். இதுவரைக்கும் நம்ம பார்த்த விஷயங்கள் நீங்க புத்திசாலித்தனமா உங்க வீட்டை கட்டவும் உங்க பணத்தை மிச்சப்படுத்தவும் கண்டிப்பா உதவும்.
சோ சுருக்கமா சொல்லணும்னா, சரியான MSand P சாண்டை செலக்ட் பண்றது தான் ஸ்மார்ட்டான முடிவு. ஏன்னா இது ஆத்து மணலை விட விலை கம்மி, நம்ம ஆறுகளையும் காப்பாத்துது. சோ இது சுற்றுச்சூழலுக்கும் நல்லது. டெக்னிக்கலா பார்த்தா இது ரொம்பவே ஸ்ட்ராங்கானது. எல்லாத்துக்கும் மேல இதோட குவாலிட்டியை நீங்களே சிம்பிளா செக் பண்ணிக்கலாம்.
கடைசியா இத மட்டும் யோசிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையோட மிகப்பெரிய முதலீடே உங்க வீடுதான். அந்த வீட்டோட ஒவ்வொரு செங்கலையும் ஒன்னா இணைச்சு பிடிக்கிறது எதுன்னு இப்போ உங்களுக்கு தெரியுமா? இனிமேலாது சரியான மணலை தேர்ந்தெடுங்க. உங்க அஸ்திவாரத்தை நீங்களே பலமாக்குங்க.
Like, share, and subscribe to ConnectNbuild. I have already done. Did you guys subscribe?